வணக்கம், நான் krishnaraaj. ஒரு நபர் பொய் சொல்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத லை டிடெக்டர் மூலமாக கண்டுபிடிக்கலான்னு அறிவியல் சொல்லுது. ஆனால் அந்த லை டிடெக்டருங்கிறது ஒரு புது மெத்தட் அப்படின்லாம் சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் 60 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே ஒரு நபருடைய மூளையினுடைய சிக்னல்ஸை வச்சு அதனுடைய ரெஸ்பான்ஸ் வித் ஸ்லீப் ஸ்டடி இதை கம்பேர் பண்ணி பார்த்து அவங்க உண்மையை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களா அப்படிங்கிறது இன்வெஸ்டிகேஷன்ஸ், அதாவது விசாரணைகளுக்கு பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது அவ்வளோ சாதாரண ப்ரோட்டோக்கால், நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. சாதாரண ப்ரொசீஜரில் நிறைய ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. இந்த முறையை பயன்படுத்துறதுல மெடிக்கோ லீகல் இஷ்யூஸில் இதை பயன்படுத்துகிறாங்க. இப்போது யூனிவர்சிட்டி ஆஃப் ஆம்ஸ்டர்டம், நெதர்லாண்டை சேர்ந்த யூனிவர்சிட்டி ஆஃப் ஆம்ஸ்டர்டம், அப்புறம் இதை வந்து லை லேப் அப்படின்னு சொல்கிறாங்க, Leuven lab or lie lab, and இன்னொரு Maastricht university and Tilburg university, இந்த மூன்று பல்கலைக்கழகத்தின் ஒருடைய கூட்டமைப்பில் ஒரு ஸ்டடி, ஒரு ஆய்வு இப்போ ரீசெண்டாக 2023 மார்ச்சில் வந்த ஒரு ஸ்டடி. ஸோ இந்த ஸ்டடி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும், ஒரு பொய் சொல்கிற ஒரு நபர்களினுடைய, இப்போ வழக்கமாக ஒருத்தர் பொய் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பாடி லாங்குவேஜ், அவங்க சொல்லக்கூடிய மெசேஜ் நமக்கு எவ்வளோ கன்வின்சிங்காக இருக்குது, இல்லை எவ்வளோ டீட்டெயிலிங் கொடுக்குறாங்க ஒரு விஷயத்தில், அது ஒரு ரிலேஷன்ஷிப் நம்பிக்கை துரோகமாக இருக்கலாம், இல்லை ஒரு சொத்து தகராறாக இருக்கலாம், இல்லை ஒரு பணம் சார்ந்த ஒரு தொழில்முறை சார்ந்த ஒரு பொய்யாக இருக்கலாம், ஒரு பார்ட்னர் பொய் சொல்லலாம். என்ன வகையான பொய்யாக இருந்தாலும் அவங்க சொல்லக்கூடிய தகவல்களில் டீட்டெயிலிங் இருக்கா இல்லையா, அந்த டீட்டெயிலிங் எவ்வளோ ரிச்சாக இருக்கோ அந்தளவுக்கு அதில் உண்மைத்தன்மை இருக்கும் அப்படின்னு ஒரு ஸ்டடி. அதை பற்றின ஒரு சின்ன ஒரு வீடியோ தான் இது. இது வந்து நான் சொல்கிறது வந்து ரொம்ப ஒரு ரொம்ப புது விஷயம்லாம் எதுவும் நான் சொல்லலை. ஆனால் இது இவங்க இந்த எக்ஸ்பெரிமெண்டல் பண்ண விஷயம் கொஞ்சம் புதுசாக இருந்தது, அதனால் நான் இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது எப்படி பண்ணுறாங்க, நம்ம வந்து பாடி லாங்குவேஜ் அப்படின்னா அவங்க நேரில் இருக்கணும். இப்போ நேரில் ஒருத்தர் வந்து நம்மளை பார்த்து சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பாடி லாங்குவேஜை வச்சு, அவங்களுடைய ஹேண்ட் கெஸ்டர்ஸை வச்சு, இப்போ இன்னும் சொல்லப்போனால் தம்பு இருக்கு இல்லையா, பெருவிரல், தம்பு அவங்க வந்து எப்படி மூவ் பண்ணுறாங்க இல்லை எப்படி வச்சுருக்காங்க அந்த அந்த இந்த கான்வர்சேஷன் நடக்கும்போது அப்படிங்கிறத பொறுத்து கூட பொய்களை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட் எப்படி நடந்தது அப்படின்னா, ஒரு சீரீஸ் ஆஃப் லேப் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்னு சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட எக்ஸ்பெரிமெண்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஒரு குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸை சூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கில்ட்டி அண்ட் இன்னசென்ட் அப்படின்னு ரெண்டு பிரிவுகளாக பிரிக்கப்படுறாங்க. இதில் அந்த கில்ட்டி குரூப் வந்து அவங்களுக்கான டாஸ்க் என்ன அப்படின்னா, ஒரு எக்ஸாமினுடைய கொஷின் பேப்பரை ஒரு லாக்கர்லேருந்து எடுக்கணும், திருடணும்.
அப்புறம் இன்னசென்ட் குரூப் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய டாஸ்க் என்ன அப்படின்னா, காலேஜ் கேம்பஸில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணணும், லைப்ரரிக்கு போகணும், ஒரு கேஃபிட்டேரியாவில் போய் ஒரு காஃபி குடிக்கணும், இல்லைன்னா ஒரு ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணணும். இந்த மாதிரியான சீரீஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அவங்க கொடுக்குறாங்க இன்னசென்ட் குரூப்புக்கு. நான் சொன்னது முதல்ல கில்ட்டி குரூப்புக்கு ஒரு லாக்கர் ரூம்லேருந்து எக்ஸாம் பேப்பரை கொஷின் பேப்பரை திருடணும், இவ்வளோதான். ஸோ இதுக்கப்புறம் இந்த இன்னசென்ட் அண்ட் கில்ட்டி குரூப் இவங்க ரெண்டு பேரையும் மிங்கிள் பண்ணி ஒன்றா ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த கேம்பஸில் ஸ்டே பண்ண வைக்கணும். அண்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்கணுங்கிறத அவங்களுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. நீங்கள் இன்னசென்ட் அண்ட் கில்ட்டி ரெண்டு பேருமே ஒரே குரூப்பாக தான் நாங்கள் காலேஜில் இருந்தோம், லைப்ரரிக்கு போனோம், காஃபி குடித்தோம், ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணோம், இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ இதில் ஒரு சீரீஸ் ஆஃப் 9 ஸ்டடீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் 1445 பேருக்கு இந்த தகவல்கள் கொடுக்கப்பட்டது. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் ஈடுபடாத மக்கள், நான் சொல்கிறது ஜென்ரல். ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் இல்லாத இந்த கில்ட்டி அண்ட் இன்னசென்ட் பார்ட்டிஸ் இல்லாத ஜென்ரல் ஆடியன்ஸ் நம்ம வச்சுக்கலாம். அந்த நாட்டினுடைய பொதுமக்கள் நான் சொல்லலை, பட் அதே காலேஜை சார்ந்த மற்ற நபர்கள். ஸோ ஒரு 9 ஸ்டடீஸில் 1445 மக்கள்கிட்ட இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுடைய இவங்க சொல்கிறது பொய்யா உண்மையா அப்படிங்கிற அந்த ஹானஸ்டி அண்ட் அக்யூரஸியை கண்டுபிடிக்கிறதுக்காக எப்படியெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா, அவங்கள எழுத சொல்லி ஹேண்ட் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்ஸாக வாங்கினாங்க, வீடியோ இன்டர்வியூஸாகவும் வீடியோ டிரான்ஸ்கிரிப்ட்ஸாகவும் வாங்கினாங்க, வாட்ஸ்அப் மெசேஜஸாகவும் வாட்ஸ்அப் ஆடியோ நோட்ஸாகவும் வாங்கினாங்க அவங்களுடைய வாக்குமூலங்களை. அப்புறம் கூகுள் சேட், ஜிமெயிலில் சேட் ஆப்ஷன் இருக்குல்ல, இதில் வாங்கினாங்க. ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து இது இல்லாமல் லைவ் இன்டர்வியூஸும் இது எல்லாத்துலேயுமே இந்த இன்னசென்ட் அண்ட் கில்ட்டி குரூப்ஸ் சேர்ந்து மிங்கிளான அந்த ஒரு வாக்குமூலத்தை வாங்குறாங்க. இந்த எல்லா பாசிபிள் சிக்னல்ஸ்லேருந்தும் எப்படி வந்து இந்த இப்போ லைவ் இன்டர்வியூஸை பொறுத்த வரைக்கும் கண்ணை பார்த்தாலே தெரிஞ்சிடும், இல்லை அவங்களுடைய நர்வஸ்னஸை பார்த்தாலே தெரிஞ்சிடும், இல்லை எந்த அளவுக்கு எமோஷ்னலாக பேசுகிறாங்களோ அதை பார்த்தாலே தெரிஞ்சிடும் அப்படின்னு ஒரு சில முடிவுகள் வந்துச்சு. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா இதில் உண்மையையும் பொய்யையும் பிரித்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த level of probability was very very remote to get truth from the lies அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை வச்சு பொய்களை ஈஸியாக பிரித்து பார்த்துடலாம், அதாவது உண்மையும் பொய்யையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் இந்த 9 சீரீஸ் ஆஃப் ஸ்டடீஸில் பார்க்கப்பட்ட முடிவாக இருக்குது. அது என்ன அப்படின்னா, the amount of detail. இப்போ ஒரு விஷயம், ஒரு நபர் ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இடம், பிளேஸ், யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அந்த பர்சன், நேரம், டைம், இந்த மூணும், அதாவது பிளேஸ், பர்சன் அண்ட் டைம் அப்படிங்கிற அந்த விஷயங்களை எந்த அளவுக்கு ரிச்சாக, எந்த அளவுக்கு டீட்டெயிலிங்காக கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு அதில் உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதை மேம்போக்காக பார்த்தா ஒரு பொய் கூட இப்படி சொல்லப்படலாமே, ஒரு பொய் கூட ஃபேப்ரிகேட் பண்ணி ஒரு பொய்யை கூட இப்படி சொல்லப்படலாமேன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு இப்போ நம்ம லை டிடெக்டருங்கிறது ஒரு கருவியை நம்பி, பிரெயின் சிக்னல் நம்பி நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி அதையெல்லாம் ஏமாற்றக்கூடிய ஏஐ டெக்னாலஜிலாம் கூட வந்துருச்சு. ஸோ அதை நம்ம விடுத்து இது ஒரு ஹியூமன் சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படி சொல்லலாம். நம்ம பிக் பாஸ் மாதிரி. பிக் பாஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உள்ளுக்குள்ளே ஒன்று பேசுவாங்க, பின்னால் ஒன்று பேசுவாங்க, அந்த ஹோஸ்ட் கிட்ட பேசும்போது ஒரு மாதிரி பேசுவாங்க, வெளியே வந்து வேறு ஒன்று பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி when situations occur, மனுஷங்க எப்படி மாறுறாங்க, நிறம் மாறுறாங்க, இல்லை எதையெல்லாம் சொல்லணுமோ அதை மட்டும் சொல்கிறாங்க, எதை மறைக்கணுமோ அதை மறைக்கிறாங்க அப்படிங்கிறத ஸ்டடி பண்ணுறதுக்கான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் இது. அதில் இவங்க வந்த முடிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த innocent group and guilty group, இதில் யாரெல்லாம் பொய் சொன்னாங்களோ அவங்க எல்லாருமே டீட்டெயிலிங் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. இப்போது ஒருத்தரை மீட் பண்ணிங்களா, இல்லை ஒருத்தர்கிட்ட பேசுனீங்களா, இல்லை அவங்களுடைய ஏதாவது ஒரு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணீங்களா, இப்படி கேட்கும்போது இல்லை நான் மீட் பண்ணல, இல்லை நான் ஃபாலோ பண்ணல, இல்லை நான் சோஷியல் மீடியாவில் நான் ஒரு போஸ்ட்டுக்கு கமெண்ட் பண்ணல, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்னா அதில் அந்த அவங்க சொல்கிறது ஒரு சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸாக இருக்கா, இல்லை தனித்தனி ஃபேக்ட்ஸாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் அமௌண்ட் ஆஃப் டீட்டெயில் நான் சொன்ன மாதிரி இந்த நேரத்தில் இந்த பர்சனோட இல்லை இவங்களோட இந்த டைமில் இங்கே இருந்தேன் அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயிலிங் 100% இருக்குது அப்படின்னா அதில் கொஞ்சம் உண்மைத்தன்மை இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த இதை வந்து டேட்டா கலெக்ஷன் அண்ட் கண்ட்ரோல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்னு சொல்கிறாங்க. நான் வந்து ஜஸ்ட் இதை ஜஸ்ட் லைக் that நம்ம இதை சொல்லலை, இதை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயும் பார்க்கலாம். நேச்சர்னுடைய ஹியூமன் பிஹேவியர், நேச்சருங்கிறது ஜேர்னல், ஒரு இன்டர்நேஷ்னல் ஜேர்னல். அந்த நேச்சர் ஹியூமன் பிஹேவியர் அப்படிங்கிற ஜேர்னலில் இந்த ரிசர்ச் பப்ளிஷ் ஆகிருக்கு. இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு விஷயமா எனக்கு பட்டுது, அதனால் நான் நம்ம சேனலில் ஷேர் பண்ணிக்கிறேன். யாருக்காவது எங்கேயாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு புதிய சிந்தனையை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். நன்றி.